இலங்கையை மீள கட்டியெழுப்புவோம் நிதியத்திற்கு இதுவரையில் 4286 மில்லியன் ரூபாய் நிதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார். வெளிநாடுகளிலிருந்து மாத்திரம் சுமார் $6 மில்லியன் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக 3400 மில்லியன் ரூபாவுக்கு அதிக நிதி கிடைக்கப்பெற்றிருந்தது. தற்போது அந்த தொகை 4286 மில்லியன் ரூபா வரை அதிகரித்துள்ளது. இதன் பெறுமதி 13.8 மில்லியன் டாலராகும். இதில் வெளிநாடுகளிலிருந்து மாத்திரம் சுமார் $6 மில்லியன் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த தொகை பொருள் மற்றும் சேவை ஒத்துழைப்புகளுக்கு அப்பால் கிடைக்கப்பெற்றதாகும். இதுவரையில் 4 பில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய உதவிகள் பொருட்களாகவும் சேவையாகவும் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட சர்வதேச நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்புகளும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரையில் 43 நாடுகளிடமிருந்து உதவிகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சீனா, பிரித்தானியா, ஜெர்மன், பூட்டான், இத்தாலி, கனடா, ஐக்கிய அரபு ராஜ்யம், நியூசிலாந்து, மாலைத்தீவு, சவுதி, பிரான்ஸ், கொரியா உள்ளிட்ட நாடுகள் நிதியுதவிகளை வழங்கியுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார்.